அதாவது நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய மாவட்ட செயலாளர் கழக செயலாளர்கள் இளங்கோவன் அவர்களும் சரி, முருகேசன் அவர்களும் நேற்றைய தினம் திமுகவுடைய பொருளாளர் அண்ணன் Durai Murugan அவர்களுடைய இல்லத்திற்கு அவங்களுடைய சொந்த வேலையாக, அவங்களுடைய பர்சனல் வேலையாக சந்தித்துள்ளார்கள். இதை வந்து இதை வந்து பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுடன் தேமுதிக வந்து பேச்சுவார்த்தை நடத்தியது என்று சொல்லியிருக்க பார்க்கும்போது நாங்கள் வந்து நான் மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன். நான் இந்த கூட்டணி ஆரம்பிக்கும் பொழுது இந்த பாராளுமன்ற தேதி தேர்தல் வருகின்ற காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் முதல்ல முதல்ல வந்து கூட்டணி பேசுறது வந்து பிஜேபி தான் நாங்கள் பேசணும். பிஜேபி பேசும்பொழுது அவங்க சொன்னது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் தான் நம்முடைய கூட்டணி இருக்க வேண்டும் என்று சொன்னதுனால வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து அதிமுக பேச ஆரம்பித்தோம். நாங்கள் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து நைட் நாங்கள் பேசுகிறோம், மறுநாள் காலையில் வந்து பாமகவோட அவங்க கையெழுத்து போட்டாங்க. அன்று காலையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் முருகேசன் சரி, இளங்கோ சரி, இங்கே இருக்கின்ற சென்னையில் இருக்கின்ற இந்த பக்கம் எல்லா எல்லா மாவட்ட செயலாளரும் உடனே தலைமைக்கு வந்துட்டாங்க. அன்றைக்கி வரும்பொழுது பாமகவுடன் பேசும்பொழுது ஏன் நம்மளுக்கு கூட்டி சேர்த்து ஒன்றா கையெழுத்து போட்டுக்கலாமே, இதுதான் எங்களுடைய வருத்தம். என்னுடைய வருத்தத்தை வந்து பிஜேபின்னு சொல்லிட்டேன், ஏடின்னு சொல்லிட்டேன், நான் எல்லாரும் கையெழுத்தை வந்து ஒன்றா போட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு. அப்போ அது வந்து திமுகவில் வந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது, உங்களுக்கு வந்து அது தொகுதி உடன்பாடு உங்கள் சரியில்லைன்னா எங்கிட்ட வாங்க அப்படின்னு. ஒரு நாள் கழிச்சு அவங்களும் பேசுகிறாங்க, நானும் பேசுகிறேன். அந்த அந்த நேரத்தில் தான் வந்து அண்ணன் Durai Murugan என்கிட்ட பேசினார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாவட்டம், அந்த அடிப்படையில் அவர் என்கிட்ட பேசுவார். இது நேற்று நீ நாங்கள் பேசலை, நாங்கள் ரெகுலராக சந்திப்போம். அந்த அடிப்படையில் நாங்கள் பேசுறது உண்மை தான். நான் அதை தெளிவாக சொன்னேன். ஆனால் பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா நேற்று பேசுகிற மாதிரி நீங்கள் போடுறீங்க, நான் பேச அந்த காலகட்டத்தில் ஒரு பத்து நாள் முன்னே பேசின உண்மை தான். அதுக்கப்புறம் நானும் பேச விட்டு அவங்க என்கிட்ட பேசலை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதிமுக கூட்டணி வந்து நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹோட்டல் ட்ரைடென்ட்டில் நாங்கள் பேசியிருக்கோம். எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இன்னும் ரெண்டு நாள் நாங்கள் வந்து எந்தெந்த தொகுதி எத்தனை எண்ணிக்கை நாங்கள் அறிவிக்க போகிறோம்.
பேசும்பொழுது அதே ரெண்டு கட்சி சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் Durai Murugan பேசும்போது ஒரு சந்தேகம் தேமுதிக எழுது. இரு தரப்பு கூட பேசிட்டு வரது இந்த அது எல்கே அவர்கள்
இங்கே வாங்க. ஏங்க, அதாவது ஒரு கட்சியில் இருந்தால் இன்னொரு கட்சி கூட பேசக்கூடாது இருக்கா அப்படின்னு எது கிடையாது இல்லையா? அவங்க அவங்க கூட்டணி பேச போகலைங்க, அவங்க கூட்டணி பேச போகலைங்க. அவங்க பர்சனல் வெளியாக நான் கேட்க பர்சனல் விஷயம் போயிருக்காங்க. அவங்க அவங்க வந்துட்ட பிறகு இதை வந்து பத்திரிகையில் அவங்க பேசுறது, நாங்கள் வந்து தேமுதிகவில் எங்களுடைய தலைவர் கேப்டன் வழி எங்களுடைய வழியில் வழியில் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் நாங்கள் எப்பயுமே வந்து என்ன பேசுகிறோமோ அவங்கள மாதிரி வந்து பேசுறது வந்து நாங்கள் வெளியே சொல்ல மாட்டோம். நாங்கள் வந்த இடம் அது மாதிரி, அவங்க வந்த இடம் அது மாதிரி. அவங்க
சார், அதிமுக அதிமுக பாமக இடையே உங்களோட வருத்தம் இருக்காங்க சார். கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து முறையாக செயல்படுத்தலன்றதுனால தேமுதிகவிற்கு வந்து வருத்தம் இருக்கா அதிமுக பாமக?
ஆமாம் இல்லையா?
அதாவது நீங்க வந்து கையெழுத்து வந்து ஒரே நாள்ல வந்து எல்லாரும் கையெழுத்து போடுறீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரே போட்டு தான் நல்லா இருந்திருக்கும்.
Sir
இந்த அளவுக்கு போயிருக்காது.
அதனாலதான் இப்ப வரைக்கும் இழுபறி நடந்துகிட்டு இருக்கா அதிமுக பாமக இடையே கூட்டணி?
இழுப்பறே கிடையாதும்மா, இழுப்பறே கிடையாது.
sir sir
நேற்று நேற்று வந்து பிரதமர் வந்தார், டைமு கிடையாது. ஸோ ஸ்டேஜுக்கு வர முடியாத காரணம் நேராக போய் சொல்லி ஆகணும். இது வரலன்னா நீங்கள் பெருசாக்கிங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் நேராக போயிட்டு வர முடியாது, தொகுதி பேசிட்டு இருக்கோம். அது முடித்த உடனே அடுத்த மீட்டு கலந்துக்க போகிறோம் நாங்கள்.
sir Duraimurugan sir Duraimurugan சொல்றது நேத்து நீங்க போன்ல பேசுனீங்க, நேத்து நீங்க பேசவே இல்லை
sir, பிரதமர்
தம்பி சொன்ன புரியாதா?
இல்லையா? இல்ல சார், ஸ்ட்ராங்கா அவர்
பத்து நாள் முன்னே நான் நேற்று என்ன சொன்னானே, முன்னாடி பேசுன்னு சொல்கிறானே, மறுபடியும் மறுபடியும் அதே கேட்டிருந்தாக்கா
இல்ல சார், Vijayakanth
நான் சொல்லிட்டேன் பாரு, நான் சொல்லிட்டேன் பாரு. சரி, அதே மாதிரி வந்து Durai Murugan என்கிட்ட என்னென்ன பேசுனாருன்னு வந்து நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க
ஆ, அதெல்லாம் எனக்கு சொல்ல முடியாது.
பேச விடுங்க.
அவங்க அவங்க கட்சியை பற்றியும் அவங்க தலைமையை பற்றி என்கிட்ட என்னென்ன பேசினாரு அதை பேசணும் அசிங்கமாக போயிடும்.
சார்.
சார் சார்
கூட்டணி தொடர்பா எப்ப சார் தெரிய
சார், நேற்று வந்து சார் Durai Murugan நேற்று செய்தியாளர் சந்திக்கும் போது உங்களுடைய பேரை தான் மென்ஷன் பண்ணி நீங்க
சார் முடிவு
ஆமாங்க, நான் பேச நான் நேற்று
தொலைபேசி வாயிலாக நேற்று காலை பேசினதாகவும் சொல்லியிருக்காரு
உங்ககிட்ட தொகுதி இல்லைன்னு சொன்னா அப்படின்னு
பத்து நாள் முன்னாடி பேசுனேங்க. பத்து நாள் முன்னாடி பேசுனேன் உண்மைதான். அதுக்கு முன்னாடி பேசுனேன் தான். நான் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அவர்கிட்ட பேசிதான் இருக்கேங்க. எங்கள் ஊருக்காரங்க, பக்கத்து இருக்காருங்க. நாங்கள் அரசியல் தவிர எல்லாம் பேசுவோம். ஆனால் அவர் அரசியல் அவங்க கட்சியை பற்றி அவங்க தலைமை பற்றி என்கிட்ட எவ்வளோ பேசியிருக்காரு. நான் வந்து கட்சியினுடைய நாகரிகத்தை நான் பேச மாட்டேன். ஏன்னா நான் எங்களோட வளர்ப்பு அது மாதிரி, ஆனால் அவங்க வளர்ப்பு வேற மாதிரி.
சார்
வந்து பார்த்தாங்க. எங்க தலைவருக்கு நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன், அவர் தூங்கிட்டு இருக்காரு, எழுப்புற அளவுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவருக்கு தமிழ் அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டை இதை பற்றி அவங்க கவலை கிடையாது. அவங்க தூங்கி தான் இருப்பாங்க. இதெல்லாம் என்கிட்ட ஏன் கேட்குறீங்க? அவங்க தலைவர் தூங்கினாங்கன்னா தூங்கல எனக்கு என்னங்க இருக்கு?
சார் அதிமுக கூட்டணி எப்ப உறுதியாகும் சார்? அதிமுக தேமுதிக இந்த கூட்டணி எப்ப உறுதியாகும்? என்ன நிலவரத்தில் இருக்கு அதை
உங்களை உங்களோட இன்னைக்கு தமிழக மக்கள் எங்கள் கட்சி ஆதரவு ரொம்ப ஆசையாக இருக்காங்க. கண்டிப்பாக ஓரிரு நாள் கண்டிப்பாக முடியும். நீங்கள் ஆசைப்பட்டமா நடக்கும். அது அப்படின்னா எங்கள் எங்கள் கட்சி தொண்டை இருக்காங்களே கேளுங்க, எங்கள் கட்சி தொண்டை கேளுங்க. அதெல்லாம் எங்கள் கட்சி தலைவர் எங்கள் கட்சி தலைவர் தலைவருடைய கட்டுப்பாட்டில் அங்கே எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தலைவர் வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு எங்கள் எங்களுடைய கண்ட்ரோல் தான் இருக்குது. யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. இவங்க பார்த்து அவங்க பர்சனல் வேலை, அவ்வளோதான்.
மரியாதை நிமித்தமாக ஒரு பர்சனல் விஷயமா அவரை பார்க்க போயிருந்தோம். அது வந்து நேற்றுக்கு பத்திரிகையில் இன்றைய அரசியல் சூழ்நிலையில் அது வேறு மாதிரி திசை திருப்பப்பட்டிருக்குது. எங்களுடைய பர்சனல் விஷயமாக தான் நானும் முருகேசன் அதுக்கு பார்க்க போனதை தவிர இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு பண்ணுறதுக்காக இந்த இடத்துக்கு வந்தோம். வேறு ஒன்றும் இல்லை. அதை வந்து பத்திரிகையாளர்கள் வந்து எங்களுடைய பர்சனல் விஷயத்தை வந்து நாங்கள் நேற்றுக்கு அதை தெளிவாக சொல்லிட்டு வந்தோம். பர்சனல் விஷயத்தை வந்து அரசியலாக்காதீங்கன்னு நாங்கள் சொல்லிட்டு வந்தோம். அதையே நம்ம வந்து மீண்டும் இந்த இடத்துல தெளிவுபடுத்த நான் விரும்புகிறேன்.
சார், ஆனா நீங்க ஒண்ணு சொல்றீங்க, Durai Murugan நேரடியாக தேமுதிகவிலிருந்து மாநில துணை செயலாளர் சுதீஷனிடம் தொலைபேசி வாயிலாக பேசினாரு. அதனை தொடர்ந்து தான் இவங்க நேரடியா பார்க்க வந்தாங்க. அவங்க சார்பாக தான் வந்தாங்க துரைமுருகன் சொல்றாரு.
நீங்க ஃபர்ஸ்ட் போன்ல கேட்டீங்க, அப்புறம் வர சொன்னாங்கன்னு அவர் சொல்றாரு. அவர் ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
அவர் சார், நாங்கள் எங்கிட்ட நாங்கள் அந்த விஷயம் பேச போல, எங்களுக்கு அது தெரியவே தெரியாது. அந்த நாங்கள் பேசல.
Sudheesh sir Sudheesh sir Sudheesh sir இல்ல
Durai Murugan சொன்னது பொய்யா சார்?
இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே முடிச்சிட்டோம்.
உங்களுக்கு சரி
அப்புறம் ஃபைனலாக நானும் இருக்கேன்ல, ஃபஸ்ட்டு இங்கே முடிச்சிட்டோம்.
அதாவது இருக்கலாம்.
நேற்று நீங்க போய் பார்த்தபோது துரைமுருகன் அவர்கள் என்ன சார் சொன்னாரு?
இல்லை, அவர் வந்து பேசுன விஷயம் எங்களுடைய பர்சனல் வந்து நான் வெளியில் சொல்ல முடியாது, சொல்லலை. இன்னொரு விஷயம் வந்து அவர் ப்ரெஸ்ஸில் சொல்லி இருக்கிறதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, சம்மந்தம் கிடையாது.
ஆமாம்,
சார், நீங்க கேட்கும்போது எங்ககிட்ட தலைவரும் இல்ல, தொகுதியும் இல்ல அப்படின்னு வெளிப்படையா வந்து செய்தியாளர் பேசியிருக்காரு.
நாங்கள் அரசியலே பேசலை.
இல்ல சார், ஏன் இவ்வளவு காலதாமதம்? நேற்று பேசினாரு, நேற்று அதை நீங்க மறுக்கலையே.
இல்லை, நாங்கள் வெளியில் வரும்போது நாங்கள் பிரஸ்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தோம். நாங்கள் பர்சனல் வந்தோம், நாங்கள் இதை பேச வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தானே வந்தோம்.
சார், அப்ப துரைமுருகன் பொய் சொல்றாரா?
துரைமுருகன் சொன்னதை நீங்க மறுக்கிறீங்களா? துரைமுருகன் பொய் சொல்றாரா? அப்ப
அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
அப்ப அவர் சொன்னது வந்து பொய், முற்றிலும் பொய்.
இல்ல இந்த இவ்வளவு
அதுல அது மாதிரியான ஒரு விஷயம் நடக்கவே இல்லை.
சார் அரசியல் சூழ்நிலையில
நடக்காத போத நீங்க அவர்கிட்ட கேட்கணும், நேரடியாக சொல்லலாமா நீங்க? அப்படி நடக்காத ஒரு விஷயத்தை அவர் சொல்லுகின்ற பட்சத்தில் நீங்க அதை மறுக்கலாம், நேரடியாக சொல்லலாம்.
ஏங்க, நாங்கள் தான் பர்சனல் நாங்கள் நேற்றுக்கே சொல்லிட்டு வந்துட்டோமே.
இல்லை சார், நேற்று நேற்று வெளில அவன் சொல்லிட்டு அதான் சார் சொல்லிட்டு வந்தோம். நேற்று அதான் சொல்லிட்டு வந்தோம்.
நேற்று நீங்க வந்து சந்திச்சது இல்ல, சரியா வந்து கேட்கணுங்க.
முருகேசன்
ஆனா அவர் வெளிப்படையா சொல்லியிருக்காரு சார், என்கிட்ட வந்து தொகுதி சம்பந்தமா பேசுனாங்க, கூட்டணி சம்பந்தமா பேசுனாங்க, வெளிப்படையா பேசியிருக்காங்க. ஆமாவா இல்லையா?
இல்லை
அப்ப துரைமுருகன் சொன்னதை நீங்க மறுக்கிறீங்களா சார்?
இல்ல இந்த பர்சனல்ன்றது சார் பர்சனல்
திமுகவுடன் வந்து கூட்டணிக்காக நேற்று வந்து எந்த விதமான முயற்சியும் நீங்க வந்து எடுக்கல.
இல்லை
இல்ல பர்சனல்னா என்ன மாதிரியான பர்சனல் சார்? ஏன்னா அரசியல் களத்துல உங்களை உத்து நோக்கிட்டு இருக்க நேரத்துல திடீர்னு பர்சனல்னு ஒரு ரெண்டு முக்கிய நிர்வாகிகள் போய் சந்திக்கும் போது என்ன பர்சனல்னு
சார், அதாவது ஒரு இல்லை, நாங்கள் வந்து முக்கிய நிர்வாகிகள் தான். ஆனால் அதுக்காக வந்து நாங்கள் பர்சனல் விஷயத்தை யா ஒரு ஒரு கட்சியில் இருந்து ஒரு கட்சியில் போய் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, பர்சனலுக்கு பேசக்கூடாதுலாம் இல்லை.
அப்படி இல்லை சார், நேற்று சுதீஷ் சார் சொல்லும் போது என்ன
அவர் உங்க மேல
சரியா?
சொன்னாங்கன்னா, இல்ல சார்
சார் அவர் உங்க மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு
இல்லை, எங்களுடைய பர்சனலே விட்டுருங்க, மற்ற பேசுங்க.
இல்ல சார் பர்சனலா விட்டுருங்க சார், நாங்க ஏற்கனவே துரைமுருகன் கிட்ட இது சம்பந்தமா பேசணும், அண்ணன் துரைமுருகன் நான் இது சம்பந்தமா பேசணும், முன்னாடியே கூட்டணி சம்பந்தமா பேசுனது உண்மைதான் அப்படின்னாரு.
இல்ல மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார்.
நேற்று நீங்க சந்திக்க போனதை பத்தி கேட்கும்பொழுது பழைய விஷயத்தை மட்டும்தான் சொன்னாரு சுதீஷ் சார். அப்போ அப்படி இருக்கிற சூழல்ல நேற்று அங்க பேச்சுவார்த்தை நடக்கும்போது நீங்க சந்திக்க போனதுக்கான விவகாரம் அரசியலாக எடுத்துக்கொள்ளப்படுமா மாட்டாதா? இந்த நேரத்தை பர்சனல் சொல்றது எப்படி? நீங்க
சார் அங்கே போனது எங்களுக்கு தெரியாது, சரியா?
யார் போனது?
அதாவது நாங்கள் இங்கே போனது அவருக்கு தெரியாது. இது எதிர்பாராத நடந்த விஷயம். இது
ஏற்கனவே ஸ்டாலின் வந்து உங்களை சந்திச்சு பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏற்கனவே வந்திருக்காரு ஸ்டாலின் வந்து நேர்ல சந்திச்சு பேசிட்டு போயிருந்திருக்காரு, நலன் விசாரிச்சுட்டு கூட்டணி சம்பந்தமா பேசியிருக்காரு. அப்ப எல்லாம் பேசாத எந்த விஷயங்களும் சொல்லாதவங்க சுதீஷ் சார் நேற்று சொன்னாங்க, நாங்க துரைமுருகன் இது சம்பந்தமா பேசுறது உண்மைதான் சொன்னாங்க.
இல்லை, அது எங்களுக்கு தெரியல சார்.
அப்ப எந்த விஷயம் உண்மையான விவகாரம் இந்த கூட்டணியில?
இல்லை, அது எங்களுக்கு தெரியல.
சார்? அது முன்னாடி இருந்தது, அது இப்போ கிடையாது சார்.
அது
அது எப்போ எப்போ சார்
சரி, ஓகே ஓகே
தேமுதிகவில் ஒற்றுமை இருக்கிறதா இல்லையா?
ஒற்றுமை தான் சார். நான் ஏன் சார் ஒற்றுமை இல்லை
sir Sudheesh sir நீங்க பேசுங்க.
இல்லை, முடிய போயிட்டுங்க, முடிட்டோம்.
சார்? இல்லை இல்லை, தேமுதிகவில் நூறு பர்சன்ட் ஒற்றுமை. அதில் மட்டும் நீங்கள் எந்த
நான் முடிச்சு வராங்க.
சுதீஷ் சாரோட அனுமதி இல்லாம
தலைமை என்னுடைய அனுமதி இல்லாமல் நீங்களும் இளங்கோவன் சாரும் நேற்று போய் துரைமுருகனை சந்தித்தீங்களா?
சார், நான் நாங்கள் அரசியல் சம்மந்தமாக போகல. நான் சொல்கிறேன், அரசியல் சம்மந்தமாக போகல. பர்சனலாக நாங்கள் ஒரு வேலையாக போயிருந்தோம், அவ்வளோதான் சார். அது வந்து சார் நான் அது வந்து இப்போ சார் பர்சனல் விஷயம் சொல்லணும் இல்லை.
சார், நீங்க தனிப்பட்ட முறையில் சந்தித்தேன்னு சொல்றீங்க. ஆனா துரைமுருகன் அரசியல் ரீதியாக எங்களிடம் கூட்டணிக்காக தான் பேசினாங்க, தொகுதி இல்லைன்னு சொல்லி நாங்க திரும்பி அனுப்பிட்டோம்.
ஆமாம்,
தலைவரிடம் வந்து தொலைபேசியில் வந்து பேசக்கூட எங்களால பேசக்கூட நாங்க விரும்பலன்னு சொல்லி துரைமுருகன் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அதை மறுக்கிறீங்களா நீங்க?
இல்லை, அது அவர் தான் கேட்கணும் சார், அவர் தான் கேட்கணும்.
சார், அவர் தான் கேட்கணும்.
இல்ல சார்,
அவர் உங்களை தான் அக்யூஸ் பண்றாரு.
எங்களை கேட்காதீங்க.
சார் நீங்க சார் வெறும் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார் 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 இல்ல நீங்க வெறும் பர்சனல் மட்டும் சொல்றீங்க, பர்சனல் மட்டும் சொல்றீங்க.
அவர் உங்களை தான் அக்யூஸ் பண்றாரு. நாங்க எப்படி இதை அவர்கிட்ட கேட்க முடியும்?
ஆமாம்.
அவர் அரசியல் அப்படி பர்சனல்னா என்ன பர்சனல் சொல்லுங்க
ஆ சார், அது பர்சனல் சார். நாங்கள் வந்து ஒரு கட்சி ஒருத்தர் தலைவரை சந்திக்கும் போது நாங்கள் எதாவது பேசுறது வேறு அரசியல் சம்மந்தமாக போகல சார்.
சார். சார்.
எல்லாருக்குமே அப்படிதான் வருது.